தமிழ்நாடு மோட்டார் வாகன உதிரிபாக வியாபாரிகள் சங்கம் சார்பில் தமிழகத்தை சேர்ந்த 25 பெண்கள் உட்பட 68 பேர் ஜம்மு காஷ்மீருக்கு கடந்த சனிக்கிழமை டூர் சென்றனர். நேற்று தீவிரவாத தாக்குதல் நடைபெற்ற பகல்காம் பகுதியில் இருந்துள்ளனர். டூர் ஒருங்கிணைப்பாளர் சுப்பிரமணியனிடம் தமிழ்நாடு மோட்டார் வாகன உதிரிபாக வியாபாரிகள் சங்க துணைத் தலைவர் சித்தார்த்தன் வீடியோ காலில் பேசினார்.
இப்போ உங்களுக்கு உங்க மனநிலை எப்படி இருக்கு? அங்கே நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இப்போ?
இப்போ நாங்க வந்து துலிப் கார்டன் வந்திருக்கிறோம். ஆக்சுவலா இன்னைக்கு வந்து காலையில எல்லாருமே வந்து நம்ம அந்த ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணிட்டு ஏர்போர்ட்டுக்கே போயிடலாம் அப்படிங்கிற ஐடியாலாம் இருந்தோம். அப்புறம் பட் விசாரிச்ச அளவுல கொஞ்சம் இந்த பக்கத்துல துலிப் கார்டனும் அந்த லேக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டு அந்த இதை முடிச்சுட்டு இன்னைக்கு போயிடலாம் அப்படின்ட்டு எங்களுக்கு மத்தியானம் ஈவினிங் வந்து 5 o'clock flight, 3 o'clock we have to check out from the room and we have to be in the airport at 4 o'clock.
இப்போ அந்த ஏர்போர்ட் ஃப்ளைட்டில் வர்றதுல எதுவும் பிரச்சனைகள் இருக்கா இல்லை வருதா?
அதனால துலிப் கார்டன் வந்திருக்கோம். அந்த லேக் இன்னைக்கு இப்போ வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
3,936 rupees on Google Pay for Business.
அவங்க வரலாம்னு சொல்லிட்டாங்க. கேன்சல் பண்றவங்க கேன்சல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஏர் இந்தியால இருந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து நம்ம ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஃப்ளைட்ல போயிடலாம்னு தான் சொல்றாங்க. அதனால நாங்க எல்லாருமே அஸ் பர்
இன்னைக்கு அங்கே பந்துன்னு கேள்விப்பட்டோம், அது உண்மையா இல்லை?
ஷெட்யூல் வந்து நாங்க போற மாதிரி தான் இருக்கிறோம். ஆமா, இல்ல அதாவது என்னன்னா கடைகள்லாம் அடைச்சிருக்காங்க. நிறைய சில கடைகள் திறந்திருக்காங்க, சில கடைகள் அடைச்சிருக்காங்க. அப்புறம் அந்த லேக்கில் வந்து பாத்தீங்கன்னா போட்டு வந்து ஃபுல் ஸ்விங்ல இல்ல, கொஞ்சம் கம்மியான போட்டுகள் ஓடிட்டு இருக்கு. பட் மிலிட்ரி ஃபோர்ஸும் போலீஸும் சிஆர்பிஎஃப் இவங்க எல்லாருமே வந்து பரவலா நிறைய இடங்கள்ல நிக்கிறாங்க, சேஃப்டியா நிக்கிறாங்க. ஸோ பப்ளிக் நடமாட்டங்கள் கொஞ்சம் இருந்துகிட்டு தான் இருக்கு. டூரிஸ்ட் வந்தவங்க போனவங்க அந்தந்த இடங்களுக்கு வந்து போயிட்டு தான் இருக்காங்க. பட் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி விடுறாங்க, எல்லாருமே அலர்ட்டா இருக்காங்க. But everybody is worrying about yesterday's incident. But இன்னைக்கு they are all normal position, நார்மலா இருக்காங்க இன்னைக்கு.
5 நாட்கள் டூர் முடிந்த நிலையில் அனைவரும் நாளை ஊர் திரும்புவர்.
எங்கள் அசோசியேஷன் மற்றும் தமிழ்நாடு ஃபெடரேஷன் சார்பாக ஒரு 68 பேர் கடந்த 5 நாட்களாக சுற்றுலா சென்றிருந்தார்கள். 5 நாட்கள் சுற்றுலாவாக காஷ்மீர் சென்றிருந்தனால் நேற்று பஹல்காம் ஒரு 6 பாயிண்ட் சென்ற பொழுது இரண்டாவது பாயிண்டிலிருந்து சென்ற போதே ஏதோ அசம்பாவிதம் நடந்ததாக சொல்லி இராணுவத்தினர் மாற்றுப்பாதை வழியாக அனைவரையும் அவரவர் ஹோட்டலுக்கு அனுப்பிவிட சொன்னார்கள். அவர்களே இப்போ இராணுவத்தினரே பாதுகாப்பாக எல்லாரையும் ஹோட்டலுக்கு அனுப்பிவிட்டார்கள். அனைவருமே பத்திரமாக இருக்கிறார்கள். இன்றுடன் எங்களோட சுற்றுலா நிறைவடைகிறது. இன்னைக்கு ஈவினிங் எல்லாம் ஃப்ளைட்டில் கிளம்பி நாளை இரவு வைகையில் மதுரை வந்து சேர்வார்கள். இது கொஞ்சம் பதற்றமாக தான் இருந்துச்சு. ஏன்னா எல்லாரையும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக அனைத்து குழுவினர் தனித்தனியாக ஒரு 6-7 குழுவினராக வண்டியில் சென்றிருந்தாங்க. அனைத்து ஒவ்வொரு வழியாக பேசி எல்லாருமே சேஃபாக இருக்காங்கன்னு தெரியறதுக்கே எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி 1.5 மணி நேரம் ஆச்சு. கொஞ்சம் பதற்றமாக தான் இருந்துச்சு. நாங்களாவது இங்கே டிவியில் நியூஸ் பார்த்துருந்தோம். அவங்களுக்கு வந்து நடந்த விஷயங்கள் தெரியலை.
நடந்த விஷயம் எதுவும் தெரியல. எதுவோ அசம்பாவிதம் நடந்திருக்குன்னு மட்டும்தான் தெரிஞ்சிருந்தது. நாங்கள் இப்போ எங்கள்கிட்ட கேட்டு அப்டேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருமே நலமாக இருக்கிறாங்க. கடைசியாக ரூமில் வந்து சேர்ற வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருந்தோம். இன்று காலையும் பேசினோம்.